ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமாக நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடவுளுக்கு படைக்கும் தேங்காய் வாழைப்பழ ரகசியம் என்ன அப்படின்னு சொல்லித்தான் இன்றைய ஆன்மீக சம்பந்தமான பதிவில் பார்க்க போகிறோம். கடவுளுக்கு வந்து நம்மால் படைக்கப்பட்டாலும் இவ்வுலகில் வந்து உள்ள அனைத்து கடவுளாலும் நமக்கு படைக்கப்பட்டவை தான் என்பதை வந்து நாம் எப்போதும் மறப்பது கிடையாது. பூக்கின்ற பூக்கள் எல்லாம் இறைவனின் பாதங்களை வந்து சேர்வதில்லை. அதுபோல் வந்து படைக்கப்பட்டுள்ள அத்தனை பொருட்களும் வந்து கடவுளுக்கு வந்து சமர்ப்பணம் ஆவதும் இல்லை. தேங்காய் பழம் இல்லாமல் வந்து பெரும்பாலான பூஜைகள் வந்து நடைபெறுவதும் கிடையாது. இவ்விரண்டுக்கும் மதிப்பு என்ன ஸ்பெஷலாக வந்து கடவுளுக்கு படைக்கிறோம் என்பதை பற்றியதான் இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் பார்க்க போகிறோம். ருசி மிகுந்த கனிகள் எவ்வளவோ உலகில் இருந்தாலும் முக்கனிகளில் வந்து ஒன்றாக விளங்கக்கூடிய அந்த வாழைப்பழத்திற்கு தான் தனித்துவம் உண்டு. எல்லா இடங்களிலும் வந்து பரவலாக எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு அதாவது கனி தான் வாழைப்பழம். ஏழைக்கு மட்டும் கனியாக இருப்பது தான் வாழைப்பழம். வாழைப்பழத்தின் தின்றுவிட்டு வந்து மீதி பாகத்தினை வந்து மண்ணில் போட்டால் அது வந்து முளைப்பது கிடையாது. விதைகள் இருந்தும் மற்ற பழங்களைப் போல் வந்து மிச்சப்பட்ட பாகங்களை வந்து மூலம் புதிதாக வந்து உருவாகுவதும் கிடையாது. அதே போல தான் வந்து தேங்காயும் தேங்காயின் மிச்சப்பட்ட பாகங்கள் எதுவும் புதிய மரத்தை வந்து முளைக்க செய்யாது. உடைக்கப்படாத தேங்காயும் வந்து உரிக்கப்படாத வாழைப்பழமும் தான் கடவுளுக்கு படைக்கப்படுகிறது. அதாவது இவை வந்து முழுமையாக மண்ணில் வந்து புதைத்தால் தான் முளைத்து வளர்ந்து கனி தரும். அதனால் தான் இது மிகவும் புனிதத்துவமாக வந்து கருதப்படுகிறது. புனிதம் வாய்ந்த பொருட்கள் இறைவனடி சேரும். வாழைப்பழமும் தேங்காயும் வந்து கரைபடியாத புனிதம் வாய்ந்த பொருட்கள் என்பதால் கடவுளிடம் வந்து சமர்ப்பிக்கப்பட்டு வருகிறது. அறிவியல் ரீதியாக வந்து தேங்காயில எதிர்மறை ஆற்றல்கள் வந்து இருக்கக்கூடிய தன்மை உண்டு. முருகன் உள்ள தேங்காய் ஈசனையும் நினைவுபடுத்துகிறது. ஆணவம், வன்மம், மாயை ஆகிய மூன்றையும் ஒழித்து இறைவனின் பாதத்தில் வந்து சரணடைகிறோம் என்பதையும் வந்து உணர்த்தவே இந்த தேங்காய் வந்து படைக்கப்படுகிறது. வாழைப்பழம் மட்டும் அல்லாமல் வாழை இலையிலும் வந்து நிறைய நற்குணங்கள் நிறைந்துள்ளன. வாழை இலை வந்து பாக்டீரியா கிருமிகளை வந்து அழிக்கக்கூடியது. அதனால் தான் வாழை இலையின் எந்த ஒரு நெய்வேத்திய உணவினையும் வந்து படைக்க வேண்டும் என்று முன்னோர்கள் கூறியுள்ளனர். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாழை இலையில தான் சாதத்தை பரிமாறி சம்மணக்கால் போட்டு வெறும் தரையில் அமர்ந்து சாப்பிடுவது தான் ஆரோக்கியத்திற்கு நல்லது. அதாவது வாழைப்பழம் மற்றும் தேங்காய் இந்த இரண்டையும் வந்து சாப்பிட்டு விட்டு தூக்கி எறிந்தால் அது மண்ணில் புதைந்து வேர் விட்டு வளர்வது கிடையாது. இதனால் வந்து புனிதத்துவம் வாய்ந்ததாக வந்து கருதப்படுகிறது. இத்தகைய புனிதம் நிறைந்த இவ்விரண்டும் வந்து மரமும் வீட்டில் இருந்தால் சகல ஐஸ்வர்யங்களும் அவர்களை தேடி வரும் என்பதும் வந்து ஐதீகம். வாழையடி வாழையாய் வம்சம் தலைக்க வாழை மரம் வந்து வாழ்க்கை ஓங்கி உயர்ந்து செழித்து வளர தென்னையும் வீட்டில் கட்டாயம் வளர்க்கப்பட வேண்டிய மரங்கள். மேலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த இவ்விரண்டையும் வந்து நாம் அடிக்கடி உணவில் சேர்த்து சாப்பிட்டு வர சகல ரோகங்களும் வந்து நிவாரணம் பெறும். உடலில் இருக்கும் நச்சுக்கள் வெளியேறும், வறண்டு போகாமல் உடலை வந்து ஈரத்தோடு வந்து வைத்து கொள்ளும், தேக்கத்திற்கு கவசம் போல வந்து செயல்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த புனிதம் நிறைந்த வாழைப்பழம் மற்றும் தேங்காயை ஒவ்வொரு பூஜையிலும் வந்து தவறாமல் வீட்டில் படைத்து வழிபடுங்கள். சகல சம்பத்துக்களும் உங்கள் வசமாகும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் அதாவது நாங்கள் தேங்காய் வாழைப்பழத்தினுடைய ரகசியத்தை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். மற்றொரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.